Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்டகிரல் கோச் ஃபேக்ட்ரி சென்னை, அதாவது ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை சென்னையில் 1010 பதவிக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்டிங்கு, யார் யார் விண்ணப்பிக்கலாம், ஏஜ் லிமிட் என்ன, அமௌண்ட்டு சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1010 ஆக்ட் அப்ரெண்டிஸ் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கு சென்னை. என்ன முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, 10th முடித்தவங்க, 12th முடித்தவங்க மற்றும் ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இன்ஜினியர் டிகிரி முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க வேணாம், அவங்க அப்ரெண்டிஸ்ஷிப்க்கு not eligible அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னென்ன போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னா, latest ICF vacancy details freshers மற்றும் எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்குன்னு பிரிச்சிருக்காங்க. கார்பெண்டருக்கு 40 ஃப்ரெஷர் போஸ்டிங் இருக்குது, 50 எக்ஸ் ஐடிஐ பர்சனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரீஷியன் 40 ஃப்ரெஷருக்கு இருக்குது, 160 எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிட்டர் 80 ஃப்ரெஷருக்கு இருக்குது, எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட் 180க்கு பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெஷினிஸ்ட் 40 ஃப்ரெஷருக்கு இருக்குது, 50 எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டர் போஸ்டிங்கு 40 ஃப்ரெஷருக்கு இருக்குது, 50 எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெல்டர் 80 ஃப்ரெஷருக்கு, 180 எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர எம்எல்டி ரேடியாலஜி 5 ஃப்ரெஷருக்கு மட்டும் இருக்குது. அதே மாதிரி எம்எல்டி பேத்தாலஜி 5 ஃப்ரெஷருக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக பிஏஎஸ்ஏஏ அது 10 எக்ஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 1010 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 21/6/2024 பிரகாரம் ஐடிஐ கேண்டிடேட்டுக்கு 15லேருந்து 24 வயசு இருக்கிறவங்க வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 15 வயசுக்கு கீழேயும் இருக்கக்கூடாது, 24 வயசுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நான் ஐடிஐ ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா 15லேருந்து 22 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 15 வயசுக்கு கீழேயும் இருக்கக்கூடாது, 15 வயசுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு அதில் ஜென்ரல் கேட்டகரி மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தால் 10 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்டைஃபன் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, freshers, school pass out, class 10th முடித்தவங்களுக்கு 6000 per month கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே 12th முடிச்சிருந்தாங்க அப்படின்னா பர் மந்த்து 7000 ஸ்டைஃபன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் ஐடிஐ நேஷ்னல் அல்லது ஸ்டேட் சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 7000 பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னா, எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிடுறாங்களோ அதுலேருந்து மெரிட் லிஸ்ட்டு ஒன்று ரெடி பண்ணுறாங்க மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. இது மூலியமாக தான் ஆளை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்க ஆன்லைனில் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு உமன் கேண்டிடேட்டுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டுக்கு 100 ரூவா அப்ளிகேஷன் ஃபீஸு விண்ணப்பிக்கிறாங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 21.6.2024 மாலை 5:30 மணி வரலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.